ஒரு டைம் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனப்போ இந்த மாதிரி தோசைக்கு கொடுத்தாங்க. chutney பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் செஞ்சிருந்தாங்க. நான் வேண்டவே வேண்டாம், நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னேன். சாப்பிட்டு பாருன்னு சொல்லி கொடுத்தாங்க. அவ்வளோ டேஸ்டா இருந்ததுங்க.
புளிப்பில்லாத கெட்டி தயிர் எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நீங்க தயிருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பேன்ல ரெண்டே ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றி கடுகு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகா, 2 வரமிளகா சேர்க்கிறேன். நீங்க இது ஃபுல்லா பச்சை மிளகாய் இல்லை வரமிளகா எது வேணுமோ சேர்த்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம் சேர்க்கிறேன். நீங்க சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பெரிய வெங்காயம் தான் சேர்த்திருக்கேன். பெருங்காயம் சேர்த்து நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். தக்காளி ரொம்ப வதங்கக்கூடாது. ஒரே ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு கொத்தமல்லி தலையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே தூக்கி அந்த தயிர்ல கொட்டிட வேண்டியதுதான். கலந்து விட்டுட்டு அப்படியே யூஸ் பண்ண வேண்டியதுதாங்க. தயிரோட அளவுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் இந்த தயிருக்கு ஒரு குட்டி பெரிய வெங்காயம் மட்டும் தான் எடுத்திருக்கேன்.
chutney கூட இதை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.